எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
வணக்கம். லூர்தஸ் டிவிக்காக காரைக்கால் தூய தேற்றரவு அன்னை திரு அவையினுடைய முதன்மை பொறுப்பாளன் பால் ராஜ்குமார் தவக்கால சிந்தனை. ஆண்டவரே, என்னை கவனியும். ஒரு முறை மாவீரன் நெப்போலியன் தன்னுடைய படை வீரர்களை முன்னேறி போகச் சொல்லிவிட்டு நிம்மதியாக தூங்கத் தொடங்கினான். நெப்போலியன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து முன்னேறி சென்ற படை வீரர்கள் ஓரிடத்தில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டதால் தொடர்ந்து செய்வதறியாது திகைத்து நின்றார்கள். அப்பொழுது படை வீரர்களில் ஒரு சிலர், இப்பிரச்சனையை நம்மால் சமாளிக்க முடியாது, இதற்கான தீர்வினை நாம் நம் தலைவரிடம்தான் கேட்டாக வேண்டும், வாருங்கள் நாம் அவரிடமே கேட்போம் என்றார்கள். அதற்கு மறுப்பு தெரிவித்த வேறு சில படை வீரர்கள், தலைவர் தூங்கிக் கொண்டிருப்பார், தூக்கத்தில் இருக்கின்ற அவரை நாம் எழுப்பிவிட்டால் அது நமக்கு பெரிய வினையாய் முடியும் என்றார்கள். நமக்கு வினையாக முடிந்தாலும் பரவாயில்லை, இந்த பிரச்சனைக்கான தீர்வினை நாம் நம் தலைவரிடம் கேட்பதை தவிர வேறு வழி இல்லை, அதனால் வாருங்கள் நாம் அவரிடமே கேட்போம் என்று முன்னால் பேசிய படைவீரர்கள் சொல்ல எல்லோரும் நெப்போலியன் தூங்கிக் கொண்டிருந்த இடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் அனைவரும் நெப்போலியன் தூங்கிக் கொண்டிருந்த இடத்திற்கு சென்ற பொழுது அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், நெப்போலியன் தூங்கிக் கொண்டிருந்த இடத்திற்கு முன்பாக இருந்த ஒரு மேசையில் ஒரு தாள் இருந்தது. அதில் எந்தெந்த பிரச்சனையை எப்படி எப்படி சமாளிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்ததும் படை வீரர்கள், நம்முடைய தலைவர் நம்மை சும்மா போகச் சொல்லவில்லை, பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது என்பதை சொல்லிவிட்டுத்தான் போகச் சொல்லி இருக்கிறார் என்று மகிழ்ச்சி அடைந்தார்கள். கடவுளும் கூட ஒருவரை தன்னுடைய பணிக்கென அழைத்திருக்கிறார் என்றால் அவரை அப்படியே விட்டு விடுவதில்லை. மாறாக அவருக்கு தன்னுடைய ஆற்றலையும் வல்லமையும் உடனிருப்பையும் தந்து வலுவூட்டுகின்றார். இன்றைய வாசகத்தில் மக்கள் தனக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள் என்று எரேமியா இறைவாக்கினர் முறையிடுகின்றார். இதற்கு ஆண்டவரின் மறுமொழி என்னவாக இருக்கிறது என்பதை குறித்து இப்பொழுது நாம் சிந்தித்து பார்ப்போம். இறைவாக்கினர் எரேமியாவிற்கு எதிராக சூழ்ச்சி. இறைவாக்கினர் எரேமியா இஸ்ரேல் மக்களிடம், உங்கள் தீய வழியிலிருந்து திரும்புங்கள், உங்கள் வழிகளையும் செயல்களையும் திருத்திக் கொள்ளுங்கள், என்று சொல்லி வந்தார். மக்கள் அவருடைய வார்த்தையை கேட்டு தங்களுடைய தீய வழியை விட்டு விலகி நல்வழியில் நடந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அப்படி செய்யாமல் ஆண்டவரின் வார்த்தை எடுத்துச் சொன்ன எரேமியாவை கொல்ல துணிந்தார்கள். இதனால் அவர் ஆண்டவரிடம், ஆண்டவரே என்னை கவனியும், என் எதிரிகள் சொல்வதை கேளும் என்று முறையிடுகின்றார். இயேசுவுக்கு எப்படி பரிசேயரிடமிருந்து எதிர்ப்புகள் வந்த வண்ணமாய் இருந்தனவோ அப்படி இறைவாக்கினர் எரேமியாவிற்கும் மக்களிடமிருந்து எதிர்ப்புகள் வந்த வண்ணமாய் இருந்தன. இத்தகைய சூழலில் இறைவாக்கினர் எரேமியாவிற்கு வந்த பிரச்சனைகளும் அவற்றுக்கு ஆண்டவரின் மறுமொழி நமக்கு என்ன செய்தியை தருகிறது என்பதை குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம். இவ்வுலகில் துன்பம் இருந்தாலும் ஆண்டவரின் துணை எப்பொழுதும் உண்டு. யோவான் நற்செய்தியில் இயேசு இவ்வாறு கூறுவார், உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவோடு இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். இவ்வுலக போக்கின்படி வாழாமல் இறை வழியில் நடந்தால் இயேசு சொல்வது போல துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும். அதுவும் இறையடியார்களுக்கு இன்னும் மிகுதியாகவே இருக்கும். இறைவாக்கினர் எரேமியா தன்னுடைய வாழ்வில் பல்வேறு துன்பங்களையும் எதிர்ப்புகளையும் சந்தித்தாலும் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் அவர் தொடக்கத்தில் சொன்ன வார்த்தைகளைத்தான் நம்பிக்கை ஊட்டுபவனாய் இருந்திருக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கு கூட நாம் இறை வழியில் நடக்கின்ற பொழுதும் இறைப்பணியை செய்கின்ற பொழுதும் எதிர்ப்புகளும் துன்பங்களும் வரத்தான் செய்யும். இத்தகைய வேளையில் நாம் நம்மை விடுவிக்க இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு வாழ்வது மிகவும் நல்லது. சிந்தனை: இதோ உலக முடிவு வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் இயேசு. ஆகையால் நாம் நம்மை பாதுகாத்து வழிநடத்துகின்ற இறைவன் என்றும் நம்மோடு இருக்கிறார் என நம்பிக்கையோடு வாழ்வில் வரும் சவால்களை துணிவோடு எதிர்கொள்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். ஆமென். Thank you and God bless you.